thanjai மாவட்டம் பேராவூரணியில் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான இருபத்தைந்து லட்சம் மதிப்பிலான கோவில் இடங்கள் மீட்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி ஏந்தல் அருள்மிகு நீலகண்ட பிள்ளையார் திருக்கோவிலுக்கு சொந்தமான ரூபாய் இருபத்தைந்து லட்சம் மதிப்பிலான ஐந்து இடங்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டது. thanjai Hindu சமய அறநிலைத்துறை இணை ஆணையரின் நீதிமன்ற உத்தரவின்படி பேராவூரணி கடைவீதியில் தனியார் ஆக்கிரமிப்புகளிலிருந்து களம் மற்றும் வீடு, நீலகண்டபுரம் பகுதியில் இரண்டு தென்னந்தோப்பு மற்றும் மண்பானைகள் இருப்பு வைக்கப்பட்டிருந்த கூரை வீடு உட்பட ஐந்து இடங்கள் மீட்கப்பட்டு முள்வேலி அமைக்கப்பட்டு திருக்கோவில் வசம் ஒப்படைக்கப்பட்டது. மீட்பு நடவடிக்கையில் இந்து சமய அறநிலைத்துறை thanjai உதவி ஆணையர் ஹம்சன், திருக்கோவில் ஆலய நிலங்கள் தாசில்தார் பார்த்தசாரதி, பேராவூரணி தாசில்தார் சுப்பிரமணியன், கோவில் செயல் அலுவலர் அருண் பிரகாஷ், பரம்பரை அறங்காவலர்கள் குழு தலைவர் கணேச சங்கரன், அறங்காவலர் குப்பமுத்து சங்கரன், முடப்புலிக்காடு கிராமத்தார்கள் சார்பில் செழியன், வருவாய்த்துறை அலுவலர்கள், போலீசார் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் உடன் இருந்தனர்.
இது வந்து நீங்க வந்து ஒண்ணுமே எடுக்கிறீங்க. எனக்கு வந்து என்னுடைய ஆபீஸ், நான் அவ்வளோ கேஸு, அவ்வளோ செலவு, அவ்வளோ நேர விரயம், அவ்வளோ நான் பண்றேன். அதுக்காக பண்றேன். எனக்கு வந்து என்னுடைய ஆபீஸ், நான் அவ்வளோ கேஸு, அவ்வளோ செலவு, அவ்வளோ நேர விரயம், அவ்வளோ நான் பண்றேன். அதுக்காக பண்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீரன் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.